என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் அரக்கோணம் கிழக்கு ஒன்றியம் சார்பில் BLA to BLC PTA கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் செயலாளரும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சருமான ஆர். காந்தி அறிவுறுத்தலின் பேரில் கூட்டமானது அரக்கோணம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர். தமிழ்ச்செல்வன் ex-MLA BSc தலைமையில் நடைபெற்றது. அரக்கோணம் கிழக்கு ஒன்றியம் சார்பில் பெருமூச்சி ஊராட்சி, அகன் நகர், டிஃபென்ஸ் காலனி மற்றும் வெங்கடேஷ்புரம் சுற்று வட்டார பகுதிகளில் BLA to BLC PTA கூட்டம் இன்று நடைபெற்றது. தமிழகம் தலைகுனியாது என்ற தலைப்பில் திமுக ஆட்சியின் 4 ஆண்டு சாதனைகளை பற்றி BLA to BLC PTA பகுதிகளில் உள்ள 178, 179, 180 ஆகிய பூத்களில் உள்ள பொதுமக்களுக்கு மற்றும் வீடு வீடாக சென்று கட்சியின் கழக தலைவரின் 4 ஆண்டுக்கான சாதனைகளை எடுத்து கூறி மேலும் மக்களுக்கு உள்ள அடிப்படை பிரச்சனைகளை தீர்வு காண வேண்டும் என்று வருகின்ற தேர்தலில் BLA to BLC PTA முகவர்கள் கட்சிக்காக நமது கட்சி தலைவரை போல் அயராது உழைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கூட்டமானது பாக எண் 178, 179, 180 ஆகிய பகுதிகளில் பொதுமக்களுக்கு 4 ஆண்டு சாதனை பற்றியும் மகளிர் உரிமை தொகை பெற்று தருவதை பற்றியும் கூறினர். நிகழ்ச்சியில் எஸ். லட்சுமிகாந்தன் ஒன்றிய துணை செயலாளர், VL Ulaganathan அவைத் தலைவர், பி. திருமலை கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர், எஸ். சாம்சன் மாவட்ட பிரதிநிதி, வீரா என்கின்ற புருஷோத்தமன் ஒன்றிய துணை பெருந்தலைவர், கிளை கழக செயலாளர்கள் N. Babu, V. Bharath Babu, M. Jayachandran என்கின்ற சந்துரு, சி. நரேந்திரன் ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் மற்றும் BLA to BLC PTA முகவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.